நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கருப்பு கவுனி நாற்று விட்ருக்குறேங்க நடவு செய்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரில் நடவு செய்யலான்ட்டு நாற்று விட்ருக்குறேங்க. இன்றைக்கோட பதினேழு நாள் ஆகுதுங்க. இருபத்தி ரெண்டு நாளில் நட்டலாம் அப்படின்ட்டு நம்ம அதுக்கான வேலைகள் தயார் பண்ணிகிட்ருக்குறேங்க. வயல் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். முழுக்க முழுக்க இயற்கை முறை விவசாயங்க இது நம்மளுக்கு. என்ன கருப்பு கவுனியில் இருக்கிற சத்துக்கள் ஏராளங்க, அது எண்ணில் அடங்காத சத்துக்கள்ங்க. ஏன்னா இதை நம்ம ரெகுலர் உணவில் இதை எடுத்துட்டோம்னா நமக்கு நோயே வராதுங்க. அதுதான் முக்கிய பங்குங்க இதில். ஏன்னா அந்த காலத்துலலாம் இது இந்த அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு தடை விதிச்சிருந்தாங்க. மன்னர்கள் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய அரிசியாக இருந்தது. இன்றைக்கி அதையும் மீறி சாமானிய மக்களும் சாப்பிடக்கூடிய அரிசியாக மாறி இருக்குதுங்க இது. அப்பவும் இன்னும் வந்து நம்ம மக்கள் வந்து மாறலிங்க. ஏன்னா பாரம்பரிய நெல் ரகத்துக்கு இன்னும் வரமாட்டேங்கிறாங்க. இன்னும் விழிப்புணர்வு இல்லைங்க. அதுதான் உண்மை. விழிப்புணர்வுங்கிறத விடங்க விழிப்புணர்வு இருக்குது, இருந்தாலும் வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அதிக விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகங்களை பயிர் பண்ணணும், அதிக அடி உரங்கள் கொடுக்கணும், மேல் உரங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுக்கணும், பூச்சிக்கொல்லி மருந்துங்கிற பேரில் விஷம் அதிகமாக தெளிக்கணும். அப்பொழுது தான் நல்ல விளைச்சல் எடுக்க முடியும், நல்ல வருமானம் பார்க்க முடியும், நிகர் லாபம் ஈட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. அதை போட்டு தான் இன்றைக்கி காலமே ஓடிட்டுருக்குதுங்க. ஆனால் நம்மளை மாதிரி பைத்தியக்காரன் கூட்டம் ஒரு சிலர் பேர் தான், நம்மளைங்கிறத விட என்னை மாதிரி பைத்தியக்காரன் கூட்டம் ஒரு சில பேர் தான் இருக்காங்க. இது மாதிரி இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து கையில் எடுத்து செய்யணும், மக்கள் அனைவருக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற பணியை செய்கிறதுக்கு ஊருக்கு ஒன்று ரெண்டு பைத்தியக்காரன் தான் விரல் விட்டு எண்ண முடியுங்க. அதே சிரமங்க. ஊருக்கு ஒருத்தனுங்கிறத விரல் விட்டுன்றது ரொம்ப ரொம்ப சிரமங்க. அது மாதிரி இன்றைக்கி கால சூழ்நிலை போயிட்டுருக்கு. இன்னும் அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்குறதுக்கு வாணிபனுக்கு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி இன்றைக்கி அந்த பழமொழியே தெரியாமல் போயிடுச்சுங்க. என்ன வாணிபன்னா வியாபாரிங்க, வைத்தியர்னால் மருத்துவருக்கு கொடுக்குற காசை வாணிபனுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னா, வாணிபன்னா நல்ல பொருள் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு கொடுத்து நல்ல பொருள் வாங்கி சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த காலமெல்லாம் மலையேறி போயிங்க. உணவுக்கு பதிலாக மாத்திரைகள், காலையில் உணவுக்கு முன்னாடி எத்தனை மாத்திரை, உணவுக்கு பின் எத் எத்தனை மாத்திரை சாப்பிட்றது அப்படிங்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டும் இருக்கிறாங்க.
வருங்காலத்தில் எந்த அளவுக்கு மாறுங்கிறது தெரியலிங்க. என்ன காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை, சாப்பிட்டதுக்கப்புறம் மாத்திரை, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கப்புறம், நைட்டு இதே போல் தாங்க சுழற்சி முறையில் தான் இன்றைக்கி மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இதையெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்மளை பைத்தியக்காரன்னு பட்டம் கட்டுறாங்க. அதனால் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணும், நல் உணவு சாப்பிட்ணுன்னு நினைக்கிற மக்கள் நம்மளை தேடி வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னாவே போதுங்க. ஏன்னா நம்மளும் நஞ்சில்லாத உணவு சாப்பிட்றோம், நம்மளை தேடி வர்ற நுகர்வோருக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தி இருக்குதுங்க. நம்ம தாய் மண்ணும் நஞ்சில்லாத தூய்மையாக இருக்குதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மண் எந்த அளவுக்கு பொலபொலப்பு தன்மை இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா இப்போ நம்ம வெயில் அடித்து போட்டதுக்கப்புறம் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மண்ணோட தன்மை இருக்குது, அந்த பொலபொலப்பு தன்மைங்க. அதெல்லாம் மண்புழுக்களுடைய எச்சங்கள்ங்க. அதான் அந்த புரு புருன்னு நிறைய தெரியாத பூரா மண்புழுனுடைய எச்சங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நம்ம அப்படியே கையில் தோண்டுனாவே மண்புழுக்கள் மேலாலேயே வருங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே இந்த வரப்பு வாய்க்கால் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அப்படிங்கிற பேரில் விஷத்தை தான் தெளிச்சிட்ருக்காங்க. அந்த விஷம் ஒரு தடவை நம்ம மண்ணில் தெளித்தோம்னா ஐம்பது ஆண்டுகள் அந்த மண்ணில் நிலச்சிருக்குங்க. அதில் விளையக்கூடிய காயாக இருந்தாலும் சரி, கனியாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, கிழங்கு வகைகளாக இருந்தாலும் சரிங்க, ஏன் நெல்லாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதனுடைய விஷம் அந்த பயிரில் ஏறி நேரடியாக நம்ம உணவுக்கு வரும். அதை தான் இன்றைக்கி மக்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பேர் அதை தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால தான் இத்தனை மருத்துவமனைகள் ஆனதுக்கு காரணம், இத்தனை மருந்து விற்பனை ஆகிறதுக்கும் காரணங்க, இத்தனை நோய் பெருகிறதுக்கும் இதுதான் காரணங்க. அதனால் இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இயற்கை முறை வாழ்வியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க, அவங்களோட சந்ததிகள் பாதுகாக்கப்படும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழலாங்க. இதை மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்துக்கு வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க, இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.